அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் அருமையான பதிவுங்க. அனைவருக்குமே தேவையான பதிவும் கூட. பதிவை முழுமையாக கடைசி வரை பாருங்க சகோதர சகோதரிகளே. மேலும் உங்க நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அனைவருமே இதை பார்த்து பலனடையட்டும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் தினந்தோறும் வரும் தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றிலை என்ற அற்புதமான ஒரு மூலிகை இருக்குங்கிறத நாம எல்லோருக்குமே தெரியும் பாத்தீங்களா? அதை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்க வீட்டுல வெற்றிலை வளர்ப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதிவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வெற்றிலை அப்படிங்கிறத வீட்டில் வச்சா செல்வ வளம் வளரும் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். செல்வம் வளருதோ இல்லையோ அது வந்துட்டு ஒரு மூலிகை செடி அப்படின்னே சொல்லலாங்க. அதைத்தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பொதுவாகவே வீட்டில் வெற்றிலை கொடி அப்படிங்கிறது சாதாரணமாக வளர்றது இல்லைங்க. நல்ல ஒரு ஈரப்பதம், மிதமான ஒரு சூரிய ஒளி படுற மாதிரி இருந்தாலே நல்ல முறையில வெற்றிலை கொடி நன்றாக செழித்து வளர ஆரம்பிக்கும். வெற்றிலை கொடியை நடும்போது கூட ஒரு 5 ரூபா காசு நாணயம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாமே வச்சு நடுங்க அப்படின்னு நமக்கு பெரியோர்களே சொல்லியிருக்காங்க. அதுல வந்துட்டு மஞ்சள் பொடி இல்லை குங்குமம் இதெல்லாமே சேர்த்து கூட தரைக்கு கீழே போட்டு அதை நடலாம் என்று சொல்லுவாங்கங்க. வெற்றிலை வந்து லட்சுமி கடாட்சம் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கிற இடத்துல வீட்டில் செல்வம் வந்துட்டு நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது எல்லாமே முழுவதுமே உண்மைதாங்க. ஏன் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வெற்றிலைக்கு வந்துட்டு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்துட்டு உண்டு அப்படிங்கிறத நமக்கு எல்லாருக்குமே தெரியும் பார்த்தீங்களா? நம்மளோட தமிழர் மரபுல பல நூறு ஆண்டுகளாக வெற்றிலையோட மகத்துவத்தை நாம அனைவருமே அறிவது உண்டு. இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப அதுல வந்து நிறைய பொருட்களை கலந்து எடுத்துக்கிறோம். ஆனா வெற்றிலையை பல வகைகளில் பயன்படுத்துவது உடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்க அல்லது. இந்த வெற்றிலை செடி அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னன்னா, வெற்றிலையை நாம உடலுக்கு எடுத்துக்கொள்ளும் போது நம்ம உடம்புல இருக்கும் நரம்பு மண்டலம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ரொம்பவும் ஒரு ஆக்டிவாக செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் பாட்டி தாத்தா இவங்க எல்லாமே வெற்றிலையை சுண்ணாம்பு பாக்கு இதெல்லாமே சேர்த்து வாயில போட்டு மென்னு சவச்சி அதனோட சாறை துப்புவது ஒரு பழக்கமாகவே வச்சிருந்தாங்க. இப்பெல்லாம் யாருமே அப்படி யூஸ் பண்றது இல்லையே. இப்ப வந்துட்டு சோம்பேறித்தனம் இல்லாம ஆக்டிவா இருக்கணும் அப்படின்னாலே உடனே டீ காபி தான் குடிப்பதை ஒரு பழக்கமாக வச்சிருக்காங்களே. ஆனா வெற்றிலையை வந்துட்டு சுறுசுறுப்பா வேலை செய்வதற்கு ரொம்பவும் உதவுங்க. பொதுவாகவே நாம சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் வெற்றிலையை சாப்பிடுவோம். ஆனா வெற்றிலையை எப்படியெல்லாம் எடுத்துக்கிடலாம் அப்படின்னா வெறும் வெற்றிலையை மட்டும் எடுத்துக்கிடலாங்க.
காம்பை நீக்கிட்டு சாப்பிடலாம். இந்த வெற்றிலையை நாம வந்துட்டு இன்னொரு முறையிலுமே நம்ம பயன்படுத்தலாங்க. அதை எப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வெற்றிலையை எடுத்து அதை வந்து சிறிய சிறிய அளவுல அதை கட் பண்ணி அதை வந்துட்டு இரவு முழுவதுமே தண்ணீரில் ஊற வச்சு அதிகாலையில நீங்க வந்துட்டு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக அந்த தண்ணீரை சுட வச்சு வடிகட்டி குடிக்கிறோம் அப்படிங்கும்போது அதுல இருக்கக்கூடிய மருத்துவ குணம் பாருங்க, உடலுக்கு அப்படியே போகுங்க. கால்சியம் சத்து கிடைக்கும், நிறைய தாது உப்புகள் அதுல இருக்கு. அதுல எல்லாமே உடலுக்கு பயனுள்ளதாக அமையும் என்கிறத எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். அதிக அற்புதமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, உடலுக்கு சுறுசுறுப்பை கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. நம்ம வந்துட்டு சுவாமிகளுக்கு வெற்றிலை மாலை அப்படிங்கிறத சாத்துவாங்க இல்லையா? இதை வந்துட்டு உங்கள எத்தனை பேர் சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாத்திருக்கீங்க என்பதை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இப்படி வெற்றிலை மாலையை சுவாமிக்கு சாத்துறதுனால வெற்றிகள் உண்டாகும் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட சொல்லுவாங்க, குறிப்பா அம்பிகைக்கு போட சொல்லுவாங்கங்க. பொதுவாகவே எந்த பூஜையிலுமே சரி, சுப நிகழ்ச்சியிலுமே சரி, வெற்றிலை பாக்கு இல்லை அப்படின்னா அது வந்துட்டு நிறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சுவாமிகளுக்கு படைப்பதை நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்ப பூஜையில வைக்கிறோம் இல்லையா, அதை வந்து எல்லா பொருட்களுமே ஒரு விதமான ஆற்றல் உண்டு. ஆனா இது வந்துட்டு மருத்துவ குணம் வாய்ந்தது, இது எல்லாமே எடுத்துக்கொள்ளுங்க என்பதற்கு ஆகத்தான் பூஜையில இது எல்லாமே வச்சிருக்காங்க. பொதுவாகவே வெற்றிலை என்பது வெற்றியின் அடையாளமாக கருதப்படும் இல்லையா? வெற்றியின் அடையாளம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நாமே ஒரு தன்னம்பிக்கையை உண்டாக்குவதுதான். அதிலேயே தொடர்ந்து செயல்பட வைப்பது, இது போல ஆற்றல்களை நம்மிடம் உண்டாக்குவது என்பது அதற்கான தன்மையும் இந்த வெற்றிலைக்கு உண்டு அப்படின்னா எந்தவித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த வெற்றிலையானது சில இடங்களில் அறிவியல் பூர்வமாக நிரூபணமாகி இருக்கிறதுங்க. அதுல வந்துட்டு சில பயன்பாட்டில் ஒன்று என்னன்னு பார்த்தோம்னா, நம்முடைய குடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை போக்குவது, நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மையை போக்குவது, இந்த மாதிரியான ஆற்றல் உடையது. அதுபோல சில வகையான புற்றுநோய்களை எதிர்க்கக்கூடிய தன்மையுடையதுங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்முடைய நரம்பு மண்டலத்தை துரிதப்படுத்தும் தன்மையுடையதுங்க. மேலும் உணர்வு ஆற்றலை நமக்கு அதிகப்படுத்தும். இன்னும் பல சிறப்புகள் இந்த வெற்றிலைக்கு உண்டு. இதனாலதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பூஜையில சாமிக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணுங்க, அதுக்கப்புறமா அதை எடுத்து சாப்பிடலாம். அப்ப பூஜையில வைக்கிற பொருளில் மூலிகைக்கான பொருள்னு சொன்னா வெற்றிலை தாங்க. அது வந்து உடலுக்கு ரொம்பவும் நல்லது. அதனாலதான் பூஜையில வெற்றிலை இடம்பெற்று வெற்றியை தரும் என்பதற்காக தான் நம்ம முன்னோர்கள் வெற்றிலையை பூஜையில் இடம்பெற வச்சாங்க. இது தெரியாம நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நாம சாமி கும்பிட்டதும் அதை மறுவ செய்து வேறு வகையில எடுத்துக்கொள்றோம். வெற்றிலையை பொறுத்தவரை நாம அதை அப்படியே சாப்பிடலாங்க, தவறு எதுவும் இல்லை. அதை வந்து உடலுக்கு நன்மை தரக்கூடியது இல்லையா? நமக்கு செல்வத்தை பெருக்கக்கூடியதாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை தரும். இதனால நாம கடினமாக உழைக்க ஆரம்பிச்சிடுவோங்க. இப்படி உழைக்கும் போதே பணம் என்பது நமக்கு தானாக அதிகமாகவே சேர ஆரம்பிக்கும். நோயற்ற வாழ்வில் நாம சேர்க்கக்கூடிய பணமானது அதிவிரைவில் இந்த மூலிகை பொருளான வெற்றிலையின் மருத்துவத்தால் மகத்துவத்தால் நமக்கு பணமானது கொட்டோ கொட்டுன்னு பணமழை போல சேர ஆரம்பிக்குங்க.
இத மாதிரி மருத்துவ பயனுள்ள தாவரங்கள் அல்லது மூலிகைகள் எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு எந்த உபாதையுமே வராதுங்க. மருத்துவ செலவு அப்படிங்கிறதே இருக்காது. இந்த உலகத்துல நீங்க மருத்துவ செலவு செய்யல அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டுல சேமித்த பணம் அப்படிங்கிறது அப்படியே இருக்குங்க. அப்ப நாம செல்வந்தரா இருப்போமா இல்லையா? இந்த இடத்துலதான் நீங்க எல்லோருமே புரிஞ்சுக்கணுங்க. அப்ப நம்மளோட உடல் உறுப்புகள் நல்ல முறையில் நோயின்றி இருந்துச்சு அப்படின்னாலே நாம தான் பண செழிப்புடன் செல்வந்தராக இருப்போம் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இதுல நம்ம பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே இப்ப சொன்னது உண்மையா இல்லையா என்பதை குறித்து ஆம் என்ற பதிலை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இல்லை அப்படின்னாலும் ஏன் என்ற கருத்துக்களையுமே பதிவிடுங்க. அதனால நாம வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பதற்கு வெற்றிலை ஒரு சிறந்த உதாரணம் அல்லது ஒரு மூலிகை பொருள் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது என்றும், இதை வந்துட்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்க அனைவருமே இந்த வெற்றிலையை எடுத்து பயன்பெறுங்க சகோதர சகோதரிகளே.
மேலும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்க நண்பர்களுக்கும் உங்க உறவினர்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.